இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அரசியை குடும்பப்படுத்த நினைச்சு கடைசியில அந்த அதே அரசி கையாலேயே வந்துட்டு குமார் தொடர்ச்சியா அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறது பாக்குறக்கே நல்லா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் எத்தனை வாட்டி தான் குமார் வந்து அரசிக்கிட்ட அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டார் போல. ஒவ்வொரு வாட்டி குமார் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்றப்ப அரசி வந்து ரொம்பவே தைரியமா குமார் எதிர்த்து கேள்வி கேட்டு முன்ன இருந்த அரசி மாதிரி இல்லாம இப்பெல்லாம் ரொம்பவே தைரியமா குமார் கை நீட்டானா பதிலுக்கு இவங்களுமே கை நீட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இருந்துமே எந்த தைரியத்துல குமார் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னே தெரியல. வீமுக்குனே வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறப்ப குமார் வந்துட்டு அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு சொல்லி தொடர்ச்சியா வேலைக்கு மேல வேலையா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இருந்துமே வீட்டுல எல்லாருமே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அரசியுமே வந்துட்டு எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பொறுமையாவே இருந்து பாக்குறாங்க. அரசி அமைதியா இருக்கிறத தனக்கு சாதகமா பயன்படுத்திட்டு குமார் வந்துட்டு அரசியை சாப்பாடு எடுத்துட்டு வந்து பிளேட்ல வைக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. வீட்டுல வேற எல்லாரும் இருக்கிறாங்க, இப்ப மட்டும் நம்ம சண்டை போட்டோம்னா எல்லாருமே நம்ம மேல சந்தேகம் வந்துரும், எதுவுமே பேச வேண்டாம், குமார் தனியா சிக்கிறப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கலாம்னு சொல்லி அரசியுமே கிட்டக்க போறாங்க. அப்ப அரசி சாப்பாடு எடுத்து வைக்கிற டைம் பார்த்து குமார் வந்து வீமுக்குனே தட்டை தள்ளி வச்சிடறாரு. தவறி போய் அரசியுமே வந்துட்டு சாப்பாடை டேபிள்ல வச்சிடறாங்க. இவர் தட்டை தள்ளி வச்சுட்டு அரசி தான் சாப்பாடை கீழே கொட்டின மாதிரி சம்பந்தமே இல்லாம குமார் வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே அரசியை அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிதான் உங்க வீட்டுல சாப்பாடு எல்லாம் பரிமாறுவீங்களா? உங்க வீட்டுல யாருமே சாப்பாடு வந்து தட்டுல எல்லாம் போட்டு சாப்பிட மாட்டீங்களா? இப்படிதான் டேபிள்ல போட்டு கீழே கொட்டி தான் சாப்பிடுவீங்களா? இது என்ன உங்க வீடு நினைச்சா இது எங்களோட வீடு, உங்க அம்மா அப்பாவுக்கு உன்னை எப்படி வளர்க்கணும் கூட தெரியல பாரு அப்படி சொல்லிட்டு வீட்டாளுங்க எல்லாரும் முன்னாடியுமே வந்து அரசியை அசிங்கப்படுத்தினா கூட பரவாயில்ல, அரசியோட அம்மா அப்பாவையே அசிங்கப்படுத்துற மாதிரி குமார் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அரசிக்கு பயங்கரமான கோவம் வருது. எதையுமே காட்டாம அமைதியாவே இருக்கிறாங்க. நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்ன பதில் சொல்லாம அமைதியா இருக்கிற அப்படின்னு சொல்லி மறுபடியுமே குமார் மிரட்டுறாரு. அப்பதான் அரசி வந்துட்டு தைரியமா இன்னைக்கு சாம்பார் தான் வீட்டுல வச்சிருக்காங்க, நான் வேணுமா எடுத்துட்டு வரட்டுமா, அதை வேணுமா கரெக்டா கீழே ஊத்தாம ஊத்துறேன் அப்படி சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. பழசெல்லாம் நினைச்சு பாக்குற குமார் வந்து உடனே பதறி போயிடுறாரு. சரி, இதுக்கு மேல அரசியை மிரட்ட வேண்டாம், நம்ம அவமானப்படுத்த வேண்டிய கடமைக்கு கரெக்டா அவமானப்படுத்தாச்சு, இதுவே போதும் அப்படி சொல்லிட்டு குமாருமே அமைதியா உட்கார்ந்திருக்காரு. நடக்கிறது எல்லாத்தையுமே முத்துவேல் பாத்துறாரு. ஏற்கனவே ராஜியே வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிருச்சு, இப்ப கண்ணெதிர்க்கவே நம்ம எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. ராஜி சொல்ற மாதிரி குமார் வந்து அரசியை கொடுமைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறான். இத்தனை நாளா ஒரு டவுட் மட்டும் தான் இருந்துச்சு, நீங்க அதை கன்ஃபார்மே பண்ணியாச்சு. இவனை இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இவன் அரசியை கொடுமைப்படுத்திக்கிட்டே தான் இருப்பான். இவன் அரசியை கொடுமைப்படுத்துறதுக்கு பதிலா கதிருமே வந்துட்டு நம்ம வீட்டு பிள்ளைய கொடுமைப்படுத்துவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற முத்துவேல் வந்துட்டு சாப்பிட உட்காந்துருக்கப்ப குமார் பிடிச்சு மிரட்டி விட்டுறாரு. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும், இதுக்கப்புறம் நீ அரசுகிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணக்கூடாது, நடந்த எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன், இனிமேல் தேவையில்லாம அரசு விஷயத்துல நீ தலையிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் உன்னை இந்த வீட்லயே வச்சிருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி முத்துவேல் வந்து மிரட்டி விட்டுறாரு. இருந்துமே முத்துவேலோட மிரட்டலுக்குலாம் எதுவுமே பயப்படாம குமாருமே வந்துட்டு நைட்டு தூங்க போறப்ப மறுபடியும் அரசு கிட்ட பிரச்சனை பண்ண பாக்குறாரு. இப்பதான் என்னோட ஆட்டத்தையே ஆரம்பிச்சிருக்கிறேன், இதுக்கப்புறம் தான் படிப்படியா உன்னை சித்திரவதையே பண்ண போறேன், உங்க வீட்டாளுங்க எல்லாம் எப்படி கதறி துடிக்க போறாங்க பாரு அப்படி சொல்லிட்டு பண்றதப்பெல்லாம் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நான் அப்படிதான் பண்ணுவேங்கிற மாதிரி குமார் வந்து அரசியை மிரட்டிட்டு இருக்காரு. இதனால டென்ஷனான அரசி வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம குமார பிடிச்சு அடிச்சு கீழே தள்ளி கயிறு எடுத்து குமாரோட கழுத்தையே நெரிச்சிடுறாங்க. குமார் பேச்சு மூச்சு இல்லாம அமைதியாவே கத்திக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் அரசி இறுக்கி பிடிச்சிருந்தாங்கன்னா குமாரோட உயிரே போயிருக்கும் போல. கரெக்டான டைம் பார்த்து அரசியுமே வந்து குமாரை விட்டுறாங்க. பதறி போற குமார் வந்துட்டு இத்தனை நாளா நம்ம மேல கைதான் வச்சுக்கிட்டுச்சுன்னு பார்த்தா இப்ப கடைசியில பார்த்தா நம்மளை கொல்ற அளவுக்கே துணிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம அரசு கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி குமாரமே முடிவு பண்ணிடுறாரு. எதுவுமே பேசாம அமைதியா வந்து குமார் படுக்கலான்னு போறாரு. அப்ப குமாரோட பெட்ஷீட்லாம் எடுத்து அரசி வந்து ரூம் விட்டு வெளியே தூக்கி போட்டுறாங்க. இனிமேல் இந்த ரூம்ல நீ படுக்கவே கூடாது, இந்த ரூம்ல நான் மட்டும் தான் படுப்பேன், மீறி இந்த ரூம்குள்ள நீ படுக்கணும்னு நினைச்சேனா காலையில பெரியப்பா தின்னதெல்லாம் மறந்துடாத, இப்பயே அவர்கிட்ட கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் சொல்லிடுவேன், நீ தான் அந்த கயிறு எடுத்து என்னோட கழுத்து நெரிச்சேன்னு நான் சொல்லிடுவேன், நான் என்ன சொன்னாலுமே கண்டிப்பா உங்க பெரியப்பாவும் நம்பிடுவாரு, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி அரசி மிரட்டுறாங்க.
அரசி சொல்ற மாதிரி வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு அரசி சொல்றதை தான் நம்புறாங்க. நம்ம சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்களே அப்படி சொல்லிட்டு ரொம்பவே சோகமா குமாருமே வந்துட்டு பெட்ஷீட்லாம் எடுத்துட்டு ரூம் விட்டு வெளியே வந்துடுறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு சக்திவேலுமே ரூம் விட்டு வெளியே வந்து நடக்கிறது எல்லாத்தையுமே பாத்துறாரு. அப்ப இத்தனை நாளா இதுதான் நடந்துகிட்டு இருக்கா, நான் என்னமோ நீ தான் அந்த அரசியை குடும்பப்படுத்தி இருக்கேன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அந்த அரசி தான் உன்னைய அடிமை மாதிரி வச்சிருக்கும் போல. அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக உன்னை அரசியை கல்யாணம் பண்ண சொன்னா நீ என்னடா உண்மையிலே விருப்பப்பட்டு தான் அரசியை கல்யாணம் பண்ணிருப்ப போல. இப்ப அரசி உன்னை குடும்பப்படுத்துற பார்த்து நான் தான் வேதனைப்படணும் போல. அன்னைக்கு துணி கடைக்கு போய் நீ ஏமாந்துட்டு தான் வந்த, இன்னைக்கு என்னடா அந்த அரசி வந்து உன்னை ரூம் விட்டே வெளியே அனுப்புது. இப்படியே போய்கிட்டுச்சுன்னா அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம தலை குனிஞ்சு தான் நிக்கணும். இதுக்கு மேலே பொறுமையா இருக்காத, ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. என்னதான் சக்திவேல் வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருந்தாலுமே அரசி வந்து முன்ன மாதிரி இல்லாம இப்பெல்லாம் ரொம்பவே தைரியமா குமாரை ஃபேஸ் பண்றது பாக்குறக்கே நல்லா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.